ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் seeman அவர்கள் யாரை எதிரியாக முன்னிறுத்த போறாரு? ஒன்று ஸ்டாலினா இல்லை விஜய் அவர்களே?
விஜய் ப்ரோ மனச்சாட்சியோட பாருங்க. seeman வந்து தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன், உன் பின்னாடி யாரும் வரமாட்டாங்க. ஒரு மாநாட்டுக்கு பிறகு இன்னொரு மாநாடு வர இதுதான் நிலைமை. எடப்பாடி பழனிசாமி இருபது சதவீதம் உள்ளவர்கிட்ட பாஜக போயிட்டாங்க, வாசன் போயிட்டாரு. திமுக அணியில இன்னும் கட்சிகள் போவாங்கங்கிற சூழல் இருக்குது. இவரை பற்றிய செய்திகள் வருது. இன்னும் சொல்ல போனா seeman ஆப்ஷனை ஓபன் பண்றதுக்கு எடப்பாடி ரேட்டல்ட் ஆகி என்னையும் பாஜக பிரிக்க முடியாதுன்னு சொல்ல சொல்லிட்டார்ல, அதனால வர விஜய் வருவாருன்னு சொன்னது. அதற்காக நான் விஜய மற்ற அணியில இடம் பெற முடியாதவரும் தனித்து போட போட்டி போட முடியாதவர்களும் விஜய் கூட கைகுலுக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இதுவரை யாரும் கைகுலுக்கல்ல. காலையில இருந்து சாயங்காலம் வர சீமான ஒரே நச்சரிப்பு, இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு, இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு, விக்கிரவாண்டியில இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு, ஐம்பதாயிரம் ஆன்லைன் மெம்பர் இருக்காங்க, பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க, விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, விஜய் பற்றி பேசி விட்டுருங்க. நான் தான் சொன்னேன், எருக்கு ஈர மண்ணும் எருக்கட்டி சாம்பலும் தான் உண்டு, ஒருத்தன் கையில வராத ஓட்டை எவனும் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. திக்கடித்த விஜய் துணை முதல்வர் மோடியை சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுவாரு, ஜான் ஆரோக்கியசாமி பாத்திரலாமாங்கிற அந்த இது ஓடிட்டு தான் இருக்கு. ஸோ இது விஜய்க்கும் அவர் அவர் விடக்கூடிய கட்டுக்கதைகளை ஊதி பறக்க விடக்கூடிய பொய் என்ற பலூன்ல உண்மையை வச்சு ஊசியை வச்சு குத்தக்கூடிய ஆட்களுக்கும் உள்ள போராதான் போயிட்டு இருக்குது. விஜய் ஆப்ஷனை ஓபிஎஸ் ஓபன் பண்ணியிருக்கிறது விஜய்க்கு பிளஸ். இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன்ட், கொள்கையற்ற பலதரப்பட்ட பச்சோந்தி உருவங்களை எடுத்த விஜயால சீமானுக்கு பெரிய லாபம் வரும். தேர்தல் முடிவில் அது தெரியும்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Taste Daily. Taste the Daily.
தவெக நம்பி யாரும் வரமாட்டாங்க, is untested player அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இப்போ ஓபிஎஸ் அவர்களே வெளிப்படையாக ஆதரவு தெரிவிச்சிட்டாரு. அன்புமணி அவர்கள் விஜய் பிறந்தநாள் வாழ்த்து மூலியமா இண்டிகேஷனும் கொடுத்துட்டாரு. நீங்கள் அதே நிலைப்பாட்டில் இருக்கீங்களா சார்?
இதில் ஓபிஎஸ் தலைமையில் அணி
ம்
அப்படின்னு இதில் ஒரு செய்தி போட்டிருக்காங்க.
ம்
அந்த அணிக்கு யார் தலைவர்? ஓபிஎஸ்ஸா விஜயா?
ஓபிஎஸ் ஓபிஎஸ் தலைமைனா ஓபிஎஸ் தானே?
ஆ இல்லை, அது முடிவாகல.
ம்
நான் பல நிரூபிக்காத ஒருத்தர் பின்னாடி யாரும் வரமாட்டாங்கன்னு நானும் சொன்னேன், சீமானும் சொன்னார்.
ம்
seeman வந்து தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன், உன் பின்னாடி யாரும் வரமாட்டாங்க. விஜயகாந்த் பின்னாடியாவது ஆட்கள் வந்தாங்கன்னா, மக்கள் நல கூட்டணி வந்தாங்கன்னா அவர் எட்டு பத்து அஞ்சு வாக்கெடுத்தாருன்னு சொன்னாப்புல.
ம்
அதுதான் இன்னைக்கு வர நடந்து போயிட்டுருக்கு. ஒரு மாநாட்டுக்கு பிறகு இன்னொரு மாநாடு வர இதுதான் நிலைமை. எடப்பாடி பழனிசாமி இருபது சதவீதம் உள்ளவர்கிட்ட பாஜக போயிட்டாங்க, வாசன் போயிட்டார்.
ம்
திமுக அணியில் இன்னும் கட்சிகள் போவாங்கங்கிற சூழல் இருக்குது. இவரை பற்றிய செய்திகள் வருது. இன்னும் சொல்ல போனா விஜய் ப்ரோ மனச்சாட்சியோட பாருங்க, விஜய் ஆப்ஷனை அன்புமணியும்
ஓபிஎஸ்.
ஓபிஎஸும் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு மொத மொத சொன்னது நான் தான்.
ம்
ஏன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லுவார், ஐடென்டிஃபை the enemy. Enemy நமக்கு இந்த எடப்பாடி பழனிசாமி தான். அப்போ விஜயை குறுக்க மறுக்க வந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். எடப்பாடியா விஜயான்னு சொன்னால் நமக்கு எடப்பாடி தான் எதிரின்னு சொல்லும்போது நான் தான் இந்த ஆப்ஷன் இருக்குங்கிறத மொத மொத சொன்னேன். ஆனால் அதில் அன்புமணியை கேட்ச் பண்ணிக்கல எடப்பாடி, இவர் விஜய் அன்புமணியை கேட்ச் பண்ணதுக்கு எடப்பாடி முயற்சி பண்ணுறாரு.
ம்
அஞ்சு அன்புமணியும் விஜய் கேப் கேப்சர் பண்ணாததுனால பத்து புள்ளி அஞ்சை வச்சு களமாடுறாரு.
ம்
பத்து புள்ளி அஞ்சு வச்சு தனிச்சு போயிடுவேன், அல்லது முப்பத்தஞ்சு சீட்டும் ராஜ்யசபா கொடுங்கன்னு எடப்பாடிக்கு செக் வைக்கிறாரு அன்புமணி.
ம்
இத்தனைக்கும் ராமதாஸ் பிரிஞ்சிருக்கிறாரு.
ஓகே.
ஆக அன்புமணியை அவங்க விஜய்க்கு ஆட்கள் பேசி கொண்டு வர முடியல.
பட் ஆனால் அந்த வாழ்த்து
நான் தானே சொன்னேன்,
நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க. பட் ஆனால் அது ஒரு இண்டிகேஷன் தானே சார்?
ஆப்ஷனை ஓப்பன் பண்றாங்க. இன்னைக்கு ஏன் குருமூர்த்தி என்டிஏக்கு சீமான் ஆப்ஷனை ஓப்பன் பண்றாரு, டாக்டர் ராமதாஸ் சீமான் ஆப்ஷனை ஓப்பன் பண்றாரு, அன்புமணி சீமான் ஆப்ஷனை ஓப்பன் பண்றாரு.
ம்
சீமானும் இதனால தான் எட்டு மாசத்துக்கு பிறகு நான் அறிவிப்பேன்னு சொல்லிட்டாரு.
ம் ஓகே.
சீமான் ஆப்ஷனையும் உங்க ஒரு இவ்வளோ ஒரு ஓப்பன் பண்றாங்கல்ல, சீமான் ஆப்ஷனை ஓப்பன் பண்றதுக்கு எடப்பாடி ரேட்டல்ட் ஆகி என்னையும் பாஜக பிரிக்க முடியாதுன்னு சொல்ல சொல்லிட்டார்ல.
ம்
அது அதனால வர விஜய் வருவாருன்னு சொன்னது. அதற்காக நான் விஜயை மற்ற அணியில் இடம் போட முடியாதவரும் தனித்து போட போட்டி போட முடியாதவர்களும் விஜய் கூட கைகுலுக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் அது நான்.
ம்
பட் இதுவரை யாரும் கை குலுக்கல்ல.
ஓகே.
ஓபிஎஸ் விஜயில யார் தலைவருங்கிறது அடுத்தால கொஸ்டின் வரும்.
ம் பட் ஆனால் வாண்டடாக வந்து வெளிப்படையாக ஆதரவு தெரிவிச்சிட்டாரு சார் ஓபிஎஸ் அவர்கள்.
அந்த கண்டிப்பாக விஜயை ஓபிஎஸ் ஒரு ஆப்ஷனாக காட்டுறாரு, அன்புமணி காட்டினாரு, அதை விட பத்து புள்ளி அஞ்சை பெருசாக நினைக்கிறாரு விஜய்.
ம் ம்
ஓபிஎஸ் இந்த மாதிரி ஒரு ஆயுதம் இல்லை. ஓபிஎஸ் கிட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் விஜய் தான். அதனால விஜய் ஓபிஎஸ் காம்பினேஷன் வரலாம்.
ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் அவர்கள் யாரை எதிரியாக முன்னிறுத்த போறாரு? ஒன்று ஸ்டாலினா இல்லை விஜய் அவர்களே?
விஜய் அன்டெஸ்டட் not proved, அவரை எதிரியார் முன்னிறுத்தக்குள்ள வாய்ப்புகள் இல்லை.
ம்
பாசிங்கில் ஏதாவது சொல்லியிருக்கலாம். விஜய் பேஸ் பண்ணி ஒன்றும் இது இல்லை. விக்கிரவாண்டியிலே நானும் என் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட்டுருவோமான்னாரு.
ம்
என்ன அந்த நான் சொன்னதான் நடந்தது. ஜான் ஆரோக்கியசாமி பொய் பொய்யா கலர் கலராக பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து மூல செலவை பண்ணி விஜய்கிட்ட கோடிக்கணக்காக வாங்கிக்கிட்டு பொய்யும் புரட்டையும் பரப்புனார். நான் தெளிவாக சொன்னேன், போலரைசேஷன் தான் வரும், எங்கள் ஐயா இருபத்தஞ்சி சதவீதம் தாண்டி போயிடுவாருன்னேன்.
ம்
இருபத்தொம்போது வந்தார் டாக்டரு.
திமுக ஐம்பத்தஞ்சு தாண்டுவாங்கன்னு அறுபத்தி மூணு வந்து திமுக. நாம் தமிழர் ஸ்டேட்டஸ்கோ ஓட்டை காப்பாற்றுறதே கஷ்டம்னு ஸ்டேட்டஸ்கோ தான் காப்பாற்றினாங்க. இவர் ஜான் ஆரோக்கியசாமி என்ன சொன்னார்? காலையிலேருந்து சாயங்காலம் வர சீமான ஒரே நச்சரிப்பு, இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு, இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு, இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு, விக்கிரவாண்டியில் இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு, ஐம்பதாயிரம் ஆன்லைன் மெம்பர் இருக்காங்க, ஐம்பது நாள் ஆன்லைன் மெம்பர் இருக்காங்க, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, விஜய் பற்றி பேசி விட்டுருங்க. நான் தான் சொன்னேன், எருக்கு ஈர மண்ணும் எருக்கட்டி சாம்பலும் தான் உண்டு. ஒருத்தன் கையில் வராத ஓட்டை எவனும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, ஒருத்தன் கையில் வராத ஓட்டை எவனும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது நான் சொன்னேன்.
ம்
கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தார், தலைவா பாத்தீங்களா என்ன ஆச்சு?
ம்
தலைவருக்கு தொண்டர்கள் என்னாச்சு? போலிங் கூடிட்டு போலிங் கூடிட்டுங்க.
பட் இடைத்தேர்தலை முன்னுதாரணமாக கொண்டு வரலாமா சார்? ஏன்னா அங்கே பணம் தானே அதிகமாக விளையாடும்.
அப்ப நீங்க கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்துக்கிட்டு எங்களுக்கு இருபது இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்கு, புண்ணாக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லக்கூடாது. அப்ப நீ சொல்றதெல்லாம் போய், உன்னோட கருத்து கணிப்பெல்லாம் ஃப்ராடு, நிரூபிச்சாதான் ஓட்டு, அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ஓகே
அப்ப என்னத்துக்கு இருபது சதவீத ஓட்டு இருக்கு, ஐம்பதாயிரம் ஆன்லைன் மெம்பர் இருக்குது, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, இவரை பற்றி பேசினா ஓட்டு விழுந்துற மாதிரி பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, எத்தனை பேசி விட்டுருங்க கேட்டாரு. எனக்கு தெரியும், ஜான் ஆரோக்கியசாமி விஜய் சொல்லி சீமானும் பேசினாரு.
ஓகே
என்ன ஆச்சு?
அப்போ அது உண்மைதானே சார்? ஜான் ஆரோக்கியசாமியும் சீமான் அவர்களும் தொடர்பில் இருப்பதா ஒரு செய்தி வந்துட்டே இருக்கு, அது உண்மைதானா?
உண்மைதான். ஜான் ஆரோக்கியசாமி சீமானுக்கு வெல்விஷர் தான், விஜய்க்கும் வெல்விஷர் தான். இன்னும் சொல்ல போனால் விஜய்க்கு பொறுத்தவரை ரீட்டைனர் ஒரு அசைன்மெண்ட் வாங்கி ஒரு மெமரண்டம் சைன் பண்ணி அவருக்கு ஒரு பிராண்டிங் கம்பெனியாக ஒர்க் பண்ணுறாரு.
ம்
ஜானா ஜான் ஆரோக்கியசாமி சீமான் மேலே இயல்பாட்டே பற்றுதல் கொண்டவர்.
ம்
அந்த பற்றுதல் என்னங்கிறது எனக்கு முழுமையாக சொல்ல தெரியல.
ம்
மக்களவை தேர்தலில் நாலு சதவீதம் தான் சீமானுக்கு வரும்னாரு.
ம்
நான் தான் சொன்னேன் எட்டு சதவீதத்துக்கு மேலே வரும்னேன். அப்போ நாலு சதவீதம் வந்தால் சீமான் வர வழி இல்லாமல் விஜய சிஎம்மாக சொல்லியிருப்பாரோன்னு நினச்சிருக்கலாம். பிறகு அவர் அவர் விஜயோட இருக்கும்போது குமுத ரிப்போர்ட்டில் ஒரு செய்தி வந்து, டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான் வந்து. அடுத்த நாளே விஜய் சீமான் அடிச்சுட்டார். தம்பி நீ வேணா பலன் நிரூபிக்காதவன் என் முன்னாடி வான்ட்டார்.
ஆ
அப்போ அந்த செய்தி ஜான் ஆரோக்கியசாமி தான் பண்ணாரான்னு எனக்கு தெரியாது.
ம்
அல்லது ஜான் ஆரோக்கியசாமிக்கும் சீமானுக்குள்ள நட்பை காலி பண்ணுறதுக்கு வேற யாராவது பண்ணாங்கன்னு தெரியாது. பட் நான் மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டாக சொல்றதுக்கு வாய்ப்பு வரும்னு நான் ஒரு எதிரடி அடித்தேன். எல்லாரும் சசிகலா விஷயத்தில் மோடி மோடிக்க எண்ண ஓட்டத்தை சொன்னவங்கிறதுனால எல்லாரும் பதறிட்டாங்க. ஜான் ஆரோக்கியசாமிலாம் ரொம்ப பதறிட்டாப்புல, இவன் சொல்லி முடிப்பான் ஐயா இவன்னு விஜய்க்கும் சொல்லியிருப்பார். ஸோ அந்த டசல் இன்னும் போயிட்டு தான் இருக்குது. டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் மோடியை சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுவார் ஜான் ஆரோக்கியசாமி, பார்த்துடலாமாங்கிற அந்த இது ஓடிட்டு தான் இருக்கு. ஸோ இது விஜய்க்கும் அவர் அவர் விடக்கூடிய கட்டுக்கதைகளை பூதி பறக்க விடக்கூடிய பொய் என்ற பலூனில் உண்மையை வச்சு ஊசியை வச்சு குத்தக்கூடிய ஆட்களுக்கும் உள்ள போராதான் போயிட்டு இருக்குது. எனிவே விஜய் ஆப்ஷனை ஓபிஎஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறது விஜய்க்கு ப்ளஸ்,
ஓகே, கடைசி கேள்வியா, சீமானோட வாக்கு வந்து விஜயால ரொம்பவே பாதிப்புவான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பாதிப்பு இருக்குமா சார் விஜயால சீமானோட ஓட்டுக்கு?
பெரிய பலமாக இருக்கும். பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் ஏமாளிகள் இழிச்சவாயங்க கேனன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? பறையர் சமுதாயத்தையும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தையும் ஏமாளிகள் இழிச்சவாயன்னு நினைக்கிறீங்களா? நான் நினைக்கல. விவரமாக ஓட்டு போடக்கூடிய சமுதாயம் நான் நினைக்கிறேன். அப்போ ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்கிறது அந்த மக்கள் மத்தியில் எடுபடும் நான் நினைக்கிறேன். விஜய் அந்த விஷயத்தில் அருந்ததியர் பக்கமெல்லாம் நிற்கிறாரு.
இல்லை சார், நான் எப்படி பார்க்குறேன்னா, ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த ஜா ஜாதிய கட்டமைப்பாக இல்லாமல் ஒரு முகம் வேல்யூவாக இருந்தது.
இதுதான் என்ன
ஸோ அந்த மாதிரி விஜய்க்கு இருக்காதான்னு கேட்குறேன்.
இது என்ன இதுல விஜய்க்கு என்ன பதில்? ஜெயலலிதா அதிமுக கட்சியை பிடிச்சி வந்தாங்க. வீட்டில இருந்து வரணும்னு நாட்டில் உள்ள ஒரு கட்சியை பிடிச்சதும் ஒன்றா. இவர் வீட்டில இருந்து வராரு. ஜெயலலிதா ஜெயலலிதா நாட்டில இருந்து வந்தாங்க, அதிமுகவில் இருந்து வந்தாங்க. நாற்பது சதவீத கட்சி உள்ள எம்ஜிஆர் கட்சியிலேருந்து வந்தாங்க. இவர் வீட்டில இருந்து வராரு. இந்த இடத்துக்குள்ள விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? தமிழ்ல இருந்து வந்தது தான் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு. இந்த இடத்துல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? உன்னையாட அடித்தேன் பறையதானோட அடிக்க சொன்னேன். ஜாதி வாரி கணக்கெடுத்து நடத்தி தான் இட ஒதுக்கீடு கொடுக்கணும், எண்ணி கொடுக்கணும், அளந்து கொடுக்கணும். இந்த இடத்துக்குள்ள விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? எடப்பாடியே பயந்து நிலைப்பாடு எடுக்க முடியாமல் போயிட்டார் விக்கிரவாண்டியில். சீமான் நின்னார், விஜய் ஏன் ஓடிட்டார் விக்கிரவாண்டியை விட்டு? சரி, பஞ்சம நிலத்தை மீட்கணும், விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? ஆலயத்தில் தமிழில் வழிபாடு, விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? கல் தேவை, பிராண்டி விஸ்கி கூடாது, விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? இலவசங்கள் இந்த நாட்டுக்கு கேடு, விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? இப்படி கமல் சீமான் கம்பாரிசனில் சீமான் எழும்புன மாதிரி இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன்ட், கொள்கையற்ற பலதரப்பட்ட பச்சோந்தி உருவங்களை எடுத்த விஜயால சீமானுக்கு பெரிய லாபம் வரும். தேர்தல் முடிவில் அது தெரியும்.
ஓகே சார், தொடர்ந்து பேசும் உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.